साथियों, कांग्रेस, dmk और इंडी गठबंधन से जुड़ी पार्टियां भ्रष्टाचार और परिवार काम है स्वच्छता अभियान, और स्वच्छता अभियान कैसा भी हो, मुझे सब जगह पे साफ सफाई करनी ही है, बस आपके आशीर्वाद चाहिए।
என் நெஞ்சம் நிறை நாட்டு மக்களே, காங்கிரஸ், திமுக மற்றும் இண்டி கூட்டணியோடு இணைந்திருக்கும் கட்சிகள் ஊழலில் ஊறி போயிருக்கும் குடும்ப அரசியலில் ஈடுபட்டு வரும் கட்சிகள், இவர்களுக்கெல்லாம் இவர்களுடைய குடும்பம்தான் எல்லாம், ஊழல்தான் அனைத்தும். இந்தி கூட்டணியைச் சேர்ந்த ஊழல் தலைவர்களை பொத்தி பொத்தி அடைகாத்து பாதுகாக்கக்கூடிய ஒரு தீர்மானத்தை இன்று உச்ச நீதிமன்றம் நிராகரித்து விட்டது. நண்பர்களே, உச்ச நீதிமன்றத்தின் இந்த முடிவிற்கு பிறகு இந்தி கூட்டணிக்காரர்கள் ஐயோ கப்பல் கவிழ்ந்து விட்டதோ என்ற வகையிலே தலையிலே கை வைத்து உட்கார்ந்திருக்கிறார்கள். ஏன் என்று சொன்னால், இந்தி கூட்டணிக்காரர்களுக்கு லஞ்சம் வாங்குவதை தவிர, ஊழல் செய்வதை தவிர, தேசத்தின் அமைப்புகளை கெடுத்து குட்டிச்சுவராக்குவதை தவிர வேறு ஒன்றுமே தெரியாது. பல தசாப்தங்களாக இந்த இந்தி கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் கட்சிகள் எல்லாம் இப்படிப்பட்ட அரசியலை மட்டுமே செய்து பழகி போனவர்கள். இன்று இதே நபர்கள் காரணமாகத்தான் தேசத்தின் இளைஞர்கள் அரசியல் பற்றியும் அமைப்புகள் மீதும் வெறுப்படைந்திருக்கிறார்கள். இன்று வெளியாகி இருக்கும் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு தூய்மையான அரசியலுக்கு பெரும் உந்து சக்தியாக இருக்கும். என் நெஞ்சம் நிறை தமிழ் மக்களே, தூய்மை இயக்கம் என்பது அது எப்படி இருந்தாலும் சரி, அது என் நெஞ்சுக்கு மிக நெருக்கமான ஒன்று என்பதை நீங்கள் அனைவரும் நன்கு அறிவீர்கள்.
साथियों, परिवारवाद का एक स्वभाव है। ये परिवारवादी जो पार्टियां होती है ना, उनको परिश्रम से दूर दूर तक का कोई नाता नहीं होता है। वो मेहनत मेहनत करना अपनी जिम्मेवारी मानते ही नहीं है। इसलिए अपने अहंकार में जनता की भावनाओं तक की परवाह नहीं है। वो तमिलनाडु सरकार में प्रमुख पद पर बने बैठे हैं।
நண்பர்களே, குடும்ப அரசியலுக்கும் உழைப்பிற்கும் மலைக்கும் மடுவுக்கும் இடையிலான தூரம். ஆகையினாலே குடும்ப அரசியல் என்பது தன்னுடன் கூடவே அகங்காரம், மமதை, திமிர்த்தனத்தை வெளிப்படுத்துகிறது. குடும்ப அரசியல் கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர் ஒருவர் அதிகாரத்தின் முக்கிய பதவியை பெறும்போது தேசத்தையும் தேசத்தின் மக்களையும் அடிமைகளாக கருதுகிறார்கள். தனது பதவிக்கென இருக்கும் மாட்சிமை கண்ணியத்தையும் கூட அவர்கள் மறந்து போகிறார்கள். விளையாட்டாக, என்னது விளையாட்டாக, மறுபடியும் சொல்லுங்க, விளையாட்டாக கடந்து போகிறார்கள். தேசத்தின் மிகப்பெரிய நீதிமன்றமான உயர் நீதிமன்றம் திமுக குடும்பத்தின் ஒரு அமைச்சரிடத்திலே கடுமையான வினாக்களை எழுப்பியிருக்கிறது என்பதையும் நாம் இன்று பார்த்தோம். கோடிக்கணக்கான மக்களின் நம்பிக்கையை கொச்சைப்படுத்தி காலில் போட்டு மிதித்து அவமானம் செய்வதும் கூட குடும்ப அரசியல் நடத்துபவர்களின் லட்சியம், அடையாளம். சகோதர சகோதரிகளே, தங்களுடைய அதிகாரம், அகங்காரம், மமதை காரணமாக மக்களின் உணர்வுகளை கொஞ்சம் கூட மதிக்காத ஒருவர் இன்னமும் கூட தமிழ்நாடு அரசின் முக்கிய பதவியில் இடம் பெற்றிருக்கிறார். இது கவலை அளிக்கும் விஷயம்.